ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன்மேல தான் நேசம் வச்சேனே. ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன்மேல தான் நேசம் வச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காக தான், நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காக தான், நான் கண் விழித்து காத்திருந்தேன் வரவுக்காக தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. என் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன்மேல தான் நேசம் வச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காக தான், நான் கண் விழித்து காத்திருந்தேன் வரவுக்காக தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக.